பயம் பிரதர். மக்கள் கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் வந்து பயத்தை தூக்கி அடிக்கணும் பிரதர்.
ம்.
இன்னொன்னு சொல்றேன், நம்ம திருப்பி பிறக்க போறோம் பிரதர்.
ம்.
மக்கள் வந்து அதை தயவு செய்து அதை புரிஞ்சுக்கணும்.
ம்.
இதுதான் வாழ்க்கை, இந்த வாழ்க்கையோட நம்ம என்ன ஆக போகுது அப்படின்னு யோசிக்கிறாங்க பாத்தீங்களா? அது கிடையவே கிடையாது பிரதர்.
ஆமா. ஆமா.
நம்ம திருப்பி பிறக்க போறோம். திருப்பி பிறக்கும் போது இப்ப சாவறதுல பயமே வேண்டாமே,
ஆமா. ஆமா.
ஓகேங்களா? இது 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 இந்த புரிதல் கிடைச்சிருச்சு அப்படின்னா பிரதர் ஒண்ணுமே இல்லை, தட்டி கேட்டு எல்லாருமே புறப்படுவாங்க.
ம்.
இன்னொன்னு அவங்க மனசு சொல்றதை கேட்டாலே போதும்.
சாவ கண்டு ஆ ஆ ஆ. எல்லாரும் சாவ கண்டு பயப்படுறாங்க. ஆனா நம்ம திரும்பியும் பிறக்க போறோம் அப்படிங்கறது மக்களுக்கு தெரியல. இப்போ இன்னைக்கு நைட் ஆயிருச்சு அப்படின்னா எல்லாரும் பயப்படுறாங்க.
மக்களுக்கு தெரியல.
ஆனா நாளைக்கு விடிய விடிய போகுது, நாளைக்கு ஒரு நாள் இருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஐயோ ராத்திரி ஆயிடுச்சே அப்படின்னு ஒரு பயம் வருது.
மக்களுக்கு புரிய மாட்டேங்குது.
இந்த ஒரு மரண பயத்தை வந்து மக்கள் கிட்ட இருந்து போக்கணும்.
உண்மைதான்
போக்கனாதான் இவங்க கிட்ட இருந்த மக்களை வந்து நம்ம காப்பாத்துறதுக்கு நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
அது. அது 100%, 100%.
ம். எல்லா ஆங்கிள்லயுமே பயத்தை உண்டு பண்ணியிருக்கிறானுங்க பிரதர். மரண பயம் மட்டும் இல்ல, அவங்க வந்து பொருளாதார ரீதியா இருக்கட்டும், சாதாரண ஒரு ஸ்கூல் குழந்தைங்க கூட டீச்சர்ஸை பார்த்து கிட்டு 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 கிட்டுன்னு நடுங்குதுங்க.
கண்டிப்பா.
அந்த அளவு வந்து எல்லா சிஸ்டம்லயுமே போய் இவனுங்க வந்து பயத்தை வந்து விதைச்சு வச்சிருக்கிறாங்க.
ம்
நான்லாம் சின்ன பையனா இருக்கும்போது ஸ்கூல் போகணும்னாலே அழுவேன், நான் அழுவேன். எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு.
ம் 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 ம்
ஸ்கூலுக்கே போக மாட்டேன் போக மாட்டேன்னு அழுவேன். பஸ் வந்துருச்சுன்னா ஓடு ஒப்பாரி வைப்பேன், நான் போலமா போலமான்பேன். சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பல விதமான விஷயங்கள்ல பயத்தை வந்து ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க.
உண்மைதான்.
இவங்க எல்லாம் எதனால இந்த மாதிரி பண்றாங்க, இவங்களோட நீடு என்ன, இவங்களோட பர்பஸ் என்ன அப்படிங்கறது அந்த ஆணி வேற நம்ம கண்டுபிடிச்சாதான் அடுத்தது நம்மளால யோசிச்சு ஸ்டெப் எடுக்க முடியும்.
கண்டிப்பா பிரதர். இல்ல பிரதர், அவங்களோட ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, இது எங்களோட இடம், பூமின்றது எங்க இடம்,
ம். ம். ம்.
அவங்களோட பூமின்றது அவங்க இடம்ன்றாங்க.
ஆ.
அப்போ பூமியில நாங்க தான் இருப்போம், நாங்க தான் மெஜாரிட்டி, நாங்க தான் ஆளுவோம்.
ம்.
அதுதான் அதுக்குள்ளதான் இருக்காங்க.
ம்.
இது வந்து இவங்களுக்குள்ள உள்ள ரூல்ஸ், இவங்க நம்மளை பார்த்து பழகுற ரூல்ஸ். ஆனா மேல இருக்கிற ரூல்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, பூமிக்கு நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கோம், அனுபவிக்க வந்திருக்கோம்.
ம்.
அனுபவிச்சுட்டு அடுத்த அடுத்த நிலைக்கு போக போறோம். அடுத்த நிலைக்கே போகாம நம்மளை வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த சிஸ்டம்குள்ளார.
ம். ஓ, இதான் விஷயமா? இவங்க வந்து நம்மள வந்து அடுத்த நிலைக்கு போக விடாம வச்சிருக்காங்கல்ல.
ஆமா பிரதர், 100% பிரதர், டவுட்டே வேண்டாம்.
அதாவது பூமியை வந்து இந்த ரெப்டில்ஸ்க்கு சொந்தம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூமியில நம்ம வந்து பிறந்திருக்கோம்.
கண்டிப்பா அவங்களுக்கு சொந்தம்ன்றாங்க.
அதாவது ஆன்ம ரீதியா ஆன்ம பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு இறைநிலை அடைகிறதுக்கு மற்ற உயிரினங்களும் இந்த பூமியில பிறக்குது. ஆனா இந்த ரெப்டிலியன்ஸ் அந்த பூமி எங்களுக்கு தான் சொந்தம், அதனால இவங்க வந்து நம்மளை வந்து ரூல் பண்ணி மேல அடைய விடாம, இந்த மனிதர்கள் வந்து இறைநிலை அடைய விடாம தடுத்து வச்சிருக்கிறானுங்க. ம்.
100%.
இன்னும் நிறைய ரீசன் இருக்கும் பிரதர். இது ஒண்ணு மட்டும் வந்து காரணமா எனக்கு படல, இன்னும் நிறைய இருக்கு.
இல்ல இல்ல பிரதர், இது வந்து மெயின் காரணம் வந்து பூமி அவங்களுதுன்னு சொல்லி கொண்டாடுறாங்க பிரதர்.
ஓகே.
மெயின் முதல் காரணம் அதுதான்.
ம்.
ஓகேங்களா? அதே மாதிரி அவங்க வந்து இவங்க இருக்காங்க இல்லையா, நம்ம தேவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க முன்னாடி போட்ட கண்டிஷன் படி வெளில வரக்கூடாது.
ம். ஆமா. ம்.
அதுவே வந்து அவங்களால ஏத்துக்க முடியல. இன்னும் அந்த கோபம் இருந்துகிட்டு தான் இருக்கு.
ம்.
அது முக்கியமா மனுஷங்க மேல இருக்கதான் செய்யும்ல.
ம்.
இவங்களுக்காக தானே அவங்க பாதாளத்துக்குள்ளாரே போனாங்க.
ஆமா, ஆமா. ம். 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 ம்.
அவங்களுக்கு சூரியன்னா அவ்வளவு பிடிக்குமா?
யாருக்கு?
அது ரெப்டிலியன்ஸ்க்கு.
ஆமா பிரதர், ரெப்டிலியன்ஸ் வந்து நீங்க கூகுள்ல எல்லா உயிரினமும் இருக்குல்ல, இந்த பல்லி, உடும்பு, முதலை, இது எல்லாமே வந்து கோல்டு பிளட்டட் அனிமல்ஸ்.
ஆம் ஆம் ஆம்.
அதாவது குளிர் ரத்த பிராணிகள்.
ஓகே.
இந்த உயிரினங்கள் என்ன பண்ணும், தன்னோட உடம்ப கதகதப்பா வச்சுக்கிறதுக்கு சூரிய ஒளியில ஓய்வு எடுக்கும். இதை நீங்க பாத்திருப்பீங்க. இந்த முதல்ல வந்து வாயை பறந்துகிட்டே வெளியிலேயே கிடக்கும் பாத்தீங்களா, வெயில்ல.
ஓய்வு. ஆ ஆம் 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 ஆமா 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 ஆமா.
அது வந்து உடம்ப வந்து கதகதப்பா வச்சுக்கும். ஏன்னா அது வந்து ரத்தம் வந்து கோல்டு பிளட் அடி, குளிர்ச்சியான ஒரு ரத்தம் அப்படிங்கிறதுனால அதுங்களுக்கு வெப்பம் தேவை அப்படிங்கறதுனால சூரிய ஒளியில கதகதப்பா வச்சுக்கும், சூரிய ஒளியை பயன்படுத்திக்கும்.
உண்மைதான்.
இந்த ரெப்டிலியன்ஸோட பிளட்டும் கோல்டு பிளட்டட். ஆனா நம்ம வந்து ஹியூமன்ஸுக்கு வந்து கோல்டு பிளட்டட் கிடையாது. நமக்கு வந்து வெப்ப ரத்தம், நமக்கு பாடி வந்து ஹீட்டாவே இருக்கும் நேச்சுரலா.
ம் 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 ம். நீட்டா இருக்கும். ஆமா ஆமா.
ரெப்டிலியன்ஸ் வந்து கோல்டு பிளட். அவங்க உடம்ப வந்து குறிப்பிட்ட டெம்பரேச்சர்ல கதகதப்பா வச்சுக்கிறதுக்கு சன்லைட் வந்து அவங்களுக்கு தேவைப்படும்.
ம். தேவை தேவை, உண்மைதான்.
ஆனா அதே சன்லைட் வந்து ரொம்ப எக்ஸீட் ஆச்சு அப்படின்னா, சோலார் பிளேர்ஸ் மாதிரி வந்துருச்சு அப்படின்னா, அப்பதான் உங்களால வந்து சேஃப் ஷிஃப்டிங் பண்ண முடியாது.
முடியாது, உண்மை. அடுத்த மாசம்லாம் செம ஹீட் இருக்கு பிரதர்.
அடுத்த மாசமா?
அடுத்த மாசம்லாம் சரியான ஹீட் இருக்கு. அதான் சொல்றேன் இல்லையா, நாள் நெருங்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் இதெல்லாம் தான்.
ம். ம். சரி, என்னதான் இருந்தாலும் யாராவது ஒரு டீம் சமாதானமா போக வேண்டியதானே. ஒண்ணு ரெப்டைலியன் சமாதானமா போகணும், இல்லைன்னா அந்த மனிதர்கள் அவங்க வந்து மனிதர்களாலதான் நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கோம் அப்படின்னு நினைச்சு அவங்க வந்து அதிகாரத்தை செலுத்துறாங்க போல இல்ல?
என்ன பிரதர்?
இந்த மனிதர்களாலதான் நம்ம வந்து இந்த பாதாள உலகத்துல வந்து சிறைப்பட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சு மனிதர்கள் மேல அதிகாரத்தை செலுத்தி மனிதர்கள் ஆட்சி.
ஆமா பிரதர், உண்மையிலேயே உண்மையிலேயே அந்த கோபம் இருக்கு. உண்மையிலேயே அவங்களுக்கு கோபம் இருக்கு.
ஆஹ்.
உண்மையிலேயே இருக்கு.
ம். யாரையாவது வந்து சந்திச்சு விஷயம் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு பேசி ஒரு சமாதானத்துக்கு வரலாம்ல. அதை விட்டுப்புட்டு இவனுங்க மனிதர்களை வந்து இந்த மாதிரி அடிமைப்படுத்தி எல்லாரையுமே அட்டாக் பண்றது, இந்த போர்களை தூண்டி விடுறது, இதெல்லாம் எதுக்கு?
அது பாத்தீங்கன்னா இங்க அந்த கண்ட்ரோல் சிஸ்டம்ல இருந்த மனுஷங்களால பண்ற விஷயம் பிரதர்.
ம்.
இங்க கண்ட்ரோல் சிஸ்டம்ல இருந்தாங்க பாத்தீங்களா, அவனுங்க பண்ற கூத்துன்னு தோணுது.
ம். ம். கண்ட்ரோல் சிஸ்டம்னா எது சொல்றீங்க?
இங்க கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தானுங்களா, மனுஷ ரூபத்துல இருந்தாங்க பாத்தீங்களா?
ரெப்டைல்ஸ். ஆமா.
ஆமா, அவனுங்க பண்ற கூத்து இதெல்லாம்.
ம்.
வேணும்னே வந்து அடிமை மாதிரி வச்சிருக்காங்களோ?
இருக்கலாம் இருக்கலாம்.
ம். ஏன்னா இது வந்து குறிப்பிட்ட நோக்கத்துக்காக மனிதர்கள் வந்து அடிமை மாதிரி வச்சுக்கிற மாதிரி தெரியல பிரதர். ஏன்னா குறிப்பிட்ட நோக்கத்துக்காக வச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த நோக்கம் நிறைவேறிருந்தா இவ எப்போ கிளம்பி போயிருந்திருக்காங்க.
இல்ல இல்ல பிரதர், இது நீங்க சொல்றபடி இது வந்து ஏதோ ஒரு இன்னொரு காரணம் இருக்கு. நம்மளோட எனர்ஜி அவங்களுக்கு எதுக்கோ தேவைப்படுது.
எனர்ஜி தேவைப்படுதுன்னா அந்த ரெப்டேலியன்ஸ்லேயே வந்து எனர்ஜியை கொடுக்க முடியாது அவங்கள, அவங்க இனத்தாலே அவங்க நல்லா இருக்கணுமா, நம்ம வந்து இப்படி ஆகணுமா?
<laughs> இருக்கலாம் பிரதர். ஏதோ ஏதோ ஒரு விஷயம் வந்து இன்னும் இன்னும் இருக்கும், இன்னும் இருக்கும்.
ம்.
கண்டுபிடிச்சிடலாம் பிரதர், அது ரொம்ப ஈஸி.
ம்.
கண்டுபிடிச்சிடலாம். அது அது பெரிய கஷ்டமான விஷயம்லாம் இல்லை. எனக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம இந்த புரிதலுக்குள்ளார இருந்துகிட்டு இந்த சிஸ்டம் எப்படி இது பண்ண போறோம், இது எப்படி பக்குவப்படுத்த போறோம் அப்படின்ட்டு தான் கேள்வி.
ம். ம். முதல்ல மக்களுக்கு எல்லா விஷயத்தையுமே வந்து படிப்படியா அவங்க வழியிலே போய் புரிய வைக்கணும் ஃபர்ஸ்ட். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு மக்களை புரிய வைக்கணும்.
ஆமா ஆமா
அதுக்கப்புறம் மக்களுடைய பஞ்சம் கஷ்டம் இது எல்லாத்தையும் போக்கணும்.
கண்டிப்பா பிரதர், கண்டிப்பா. இந்த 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 ஆடியோ கேட்டீங்களா பிரதர் நீங்க?
அதுவா? அது இனிமே தான் பிரதர் கேட்பேன்.
ம்.
சார்ஜ் போட்டு வச்சான். ஆக்சுவலா நம்ம என்கிட்ட சார்ஜே இல்லை, சார்ஜ் போட்டுட்டு இப்பதான் எடுத்தேன் நான்.
Okay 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 okay.
நம்ம பேசி முடிச்ச போதே அப்பயே சார்ஜ் இல்ல.
இல்ல நீங்க கேளுங்க. இல்ல நீங்க கேளுங்க, நீங்க கேளுங்க.
ஆ. ம்.
நானும் வந்து நீங்க அனுப்பிச்சதை நான் கேட்கறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் கேட்டுட்டு உங்களுக்கு நான் ஃபோன் பண்றேன். ஓகேங்களா?
நான் அனுப்பிச்சு விட்டது அந்த பிக் ஃபுட் இதா சொல்றீங்க.
இது இதுல இன்னும் தெரிஞ்சது. ஆமா, அதுதான் அதுதான்.
அதுக்கு முன்னாடி மேல வந்து ப்ராஜெக்ட் ப்ளூ புக் அப்படின்ட்டு ஒரு வீடியோ இருக்கும்.
ஆமா, ப்ராஜெக்ட் ப்ளூ புக். ஆமா, அனுப்பிச்சிருந்தீங்க.
ஒருவேளை அது ஒரிஜினல் கண்டென்ட்டா கிராஃபிக் கண்டென்ட்டான்னு தெரியல. ஒருவேளை ஏலியன்ஸ் வந்து கேப்சர் பண்ணியிருக்கிறது உண்மைதான்.
ஓகே.
ஆனா அதுல பாருங்க, அதை பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க.
ம் ம்
அப்புறம் இன்னொரு வீடியோ பிரதர், இன்னொரு வீடியோ, ஒரு ஃபிளைட்ல வந்து ஒரு லேடி வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்.
அந்த லேடியோட பேக் சீட்ல ஒரு ரெப்டைல் வந்து உட்காந்துருந்தான்.
ஆமா ஆமா.
அவ வந்து அந்த லேடி வந்து பார்த்துட்டு, என்ன ஃபிளைட்ல வந்து இப்படி இருக்கான் ஒரு பப்ளிக் பிளேஸ்ல, அதுவும் எங்க நம்ம கூட எல்லாம் டிராவல் பண்ணாங்க, இவன் வந்து ரியல் கிடையாது ரியல் கிடையாது அப்படின்னு அந்த லேடியோட கண்ணை வந்து தார தாரையா தண்ணி வருது.
ஆ ஆ ஓகே.
அதுக்கப்புறம் அவங்க லேண்ட் ஆன பிறகு அந்த லேடி கிட்ட போய் அந்த போலீஸ் எல்லாம் கேக்குறாங்க, இல்ல நான் எதுவும் பார்க்கல அப்படின்னு சொல்லி மழுப்புறாங்க அவங்க.
ம் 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 ம்.
ஆனா உட்கார்ந்து இருந்தது வீடியோல ரெக்கார்ட் ஆயிருக்கு. அவன் பிளாக் கலர்ல கூலிங் கிளாஸ் போட்டுட்டு உட்காந்துருக்கான்.
புரியுது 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 புரியுது.
அந்த வீடியோ எல்லாம் இருக்கு, அது நானும் உங்களுக்கு அனுப்பலன்னு நினைக்கிறேன். இதோ இருங்க பாக்குறேன் நான்.
கண்டிப்பா. சரி பிரதர், சரி.
சரி அதை பார்த்துட்டு சொல்லுங்க, கூப்பிடுங்க, சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே பிரதர், சரி.
நான் கூப்பிடுறேன். ஓகே.